வணக்கம் நேர்களே. உக்ரைன் போரும் பென்டனைல் போராட்டமும் என்கின்ற ஒரு தலைப்பிலே ட்ரூடோ மற்றும் ட்ரம்ப் இடையே நடந்த பேச்சுவார்த்தை தொடர்பான தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருவருக்கும் இடையே நடைபெற்ற ஒரு உரையாடல் தான் தற்போது ஒட்டோவாவில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது உக்ரைன் போர் மற்றும் பென்டனைல் போதைப் பொருள் புழக்கம் குறித்து இரு தலைவர்களும் ஆழமாக பேசியிருக்கின்றார்கள். விரிவாக பார்த்தோமாக இருந்தால், ஒட்டோவாவில் இருந்து வெளியாகிய தகவலின் அடிப்படையில் பார்த்தோமாக இருந்தால், கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் கடந்த சனிக்கிழமை தொலைபேசியில் பேசியிருக்கின்றார். வரவிருக்கின்ற G7 மாநாட்டிற்கு முன்பதாக உக்ரைன் போர் குறித்து இரண்டு தலைவர்களும் விவாதித்திருக்கின்றார்கள். சுமார் 3 ஆண்டுகளுக்கு முன்பு ரஷ்யா தொடங்கிய முழு அளவிலான படையெடுப்பால் தொடங்கப்பட்ட இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சு நடந்ததாக சொல்லப்படுகின்றது. முன்னதாக ட்ரூடோ செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையிலே உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் எந்த பேச்சுவார்த்தையிலும் உக்ரைனுக்கு இடம் வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் இந்த வாரம் சவுதி அரேபியாவில் நடந்த ஒரு சந்திப்பிலே ரஷ்ய மற்றும் அமெரிக்க பிரதிநிதிகள் உக்ரைனை உள்ளடக்காமல் பேச்சு நடத்தி போரை தீர்க்க முயற்சித்ததாக ஒப்புக்கொண்டனர். ட்ரம்பினுடைய அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையிலே ரஷ்யாவினுடைய உக்ரைன் படையெடுப்பானது முடிவுக்கு வர வேண்டும் என்று இரு தலைவர்களும் விரும்புகின்றனர் என்று தெரிவித்திருந்தது. மேலும் இந்த போர் ஒருபோதும் தொடங்கி இருக்கக்கூடாது, நான் ஜனாதிபதியாக இருந்திருந்தால் இது நடந்திருக்காது என்று ட்ரம்ப் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் ட்ரூடோவினுடைய அலுவலகம் வெளியிட்ட தகவலிலே கனடா அமெரிக்க எல்லையில் கொடிய பென்டனைல் போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டம் குறித்து பிரதமர் ட்ரம்பிற்கு தெளிவாக விளக்கி இருக்கின்றார். சமீபத்திலே கனடா 7 சர்வதேச குற்றவியல் அமைப்புகளை பயங்கரவாத அமைப்புகளாக பட்டியலிட்டு அவற்றின் செயற்பாடுகளை முடக்குவதை எளிதாக்கியது. மேலும் பென்டனைல் எதிர்ப்புக்காக ஒரு புது ஆணையரை கூட நியமித்தது. ஆகவே திறமையான முறையிலே போதைப்பொருள் உற்பத்தி மற்றும் விற்பனையை ஒழிப்பதற்கு கனடா முயற்சிகளை செய்து வருகின்றது என்கின்ற ஒரு விடயத்தை ட்ரூடோ ட்ரம்பிடம் தெளிவாக விளக்கியிருந்தார். மேலும் எல்லையிலே பென்டனைல் தற்போது பறிமுதல் செய்யப்படுவது கூட குறைந்து விட்டது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த உரையாடலானது உலக அரசியலிலும் பாதுகாப்பு நடவடிக்கைகளிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று சொல்லப்படுகின்றது. நிச்சயமாக ஒருவேளை ட்ரம்ப் தரப்பானது இதிலே சாட்டிஸ்ஃபை ஆகினால் கனடா மீதான வரி விதிப்புகள் தளர்த்தப்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவே நம்பப்படுகின்றது. அடுத்த செய்திக்குள் செல்வதற்கு முன்பதாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.